தொழிலாளர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, இப்படி அடுக்கடுக்காக அத்துணை பாட்டாளி வர்க்கத்திற்கு பல உரிமைகள் இருக்கிறது. அந்த உரிமைகள் என்னன்னு இன்னைக்கு உங்களுக்கு தெரியல. ஏதோ வந்தமா வாழ்ந்தமா போனோமா, யார் ஆட்சி வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அந்த நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இருந்து வருகிறார்கள். இல்லையே இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் தேர்வு செய்திருப்பார்களா? எவ்வளவு பெரிய தவறை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். நாலரை ஆண்டுக்கு காலமாக ஆட்சி செய்கின்ற இந்த திமுக ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே மிக மோசமான ஆட்சி. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிறது. இந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகளை மிக மோசமான ஆட்சி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு அதுக்கு எனக்கு தெரியல. அதற்கு பல உதாரணங்கள் என்னால சொல்ல முடியும். திமுக ஏன் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணம் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். திமுக ஏன் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்? ஏதாவது ஒரு காரணம், ஏதாவது ஒரு நல்லது, உங்க வீட்டுக்கு நல்லது, உங்க பிள்ளைகளுக்கு நல்லது, ஏதாவது ஒண்ணு, ஒண்ணுத்த கூட சொல்ல முடியாது. என்னால ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஆயிரக்கணக்கான காரணங்கள் என்னால சொல்ல முடியும். தமிழ்நாடு முழுவதும் பல காரணங்கள் இருக்கிறது. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எவ்வளவு காரணங்கள் இருக்கிறது. தினம் பார்த்தா ஆயிரக்கணக்கான லாரிகள் கேரளாவுக்கு கடத்திட்டு போறான் கனிம வளத்தை. மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நமக்கு வந்து இயற்கை கொடுத்த வரம். சில நாட்களுக்கு முன்பு கேரளாவில வயநாடுன்னு ஒரு பகுதியில நிலச்சரிவு ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கான மக்கள் அதில் இறந்தார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? இதே போன்று அங்க கனிம வளத்தை கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சு அப்படியே ஒரு சரிவு, நூற்றுக்கணக்கான பேர் அப்படியே போயிட்டாங்க. அதே நிலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரும் என்று நான் இன்னைக்கு எச்சரிக்கிறேன். நான் கன்னியாகுமரியில மட்டுமில்ல, தென்காசி, திருநெல்வேலி, என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அன்னைக்கு கொள்ளையோ கொள்ள கணக்கு கிடையாது. நான்கு வழி சாலை போடுறாங்க. அந்த காரணத்தை காட்டி இருக்கிற மலையெல்லாம் கொள்ளடிச்சு கேரளா கேரளாக்காரங்க பாரு எவ்வளவு திறமையானவர்கள். கேரளாவில அங்க ஆத்துல மணல் எடுக்க கூடாது சட்டம் இருக்கு. கேரளாவில அங்க மலையை உடைக்க கூடாது சட்டம் இருக்குது. கேரளாவில அங்க விவசாய நிலம், விவசாய நிலத்தை விவசாயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்னு சட்டம் இருக்குது. கேரளாவில சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு சட்டம் இருக்குது. ஆக கேரளாவில ஆத்து மணல் அப்படியே இருக்கு, காடுகள் அப்படியே இருக்கு, மலைகள் அப்படியே இருக்குது, அழகா இருக்குது. அங்க மக்களுக்கும் விழிப்புணர்வு இருக்கு. ஆனா ஆத்து மணல் எங்க இருந்து போகுது கேரளாவுக்கு? தமிழ்நாட்டில இருந்து போகுது. ஏன்னா இங்க கேடுகட்ட ஆட்சி நடக்குது. இங்க மக்களை பற்றி, மண்ணை பற்றி, விவசாயத்தை பற்றி கவலை இல்லை. கொள்ளடிச்சுக்கிட்டு கேரளாவை கடத்தினா நிறைய காசு வரும். இங்க மலையை உடைச்சி உடைச்சி மலை முழுங்கிகள் இவங்கெல்லாம் மலையே முழுங்கக்கூடிய அதுக்கு வள்ளல் பெற்றவர்கள், வல்லமை பெற்றவர்கள் திமுக. மலையே முழுங்குவானுங்க.
இப்படி ஒவ்வொன்றாக உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய எதிர்காலம்னா யார்? உங்க பிள்ளைகள், அவர்களுடைய வாழ்க்கையை அன்றாடம் கெடுத்து கொண்டிருக்கின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக செய்யணுமா? நான் உங்ககிட்ட நான் ரெண்டு காரணம் சொல்றேன் ஏன் திமுகவுக்கு நீங்க ஓட்டு போடக்கூடாது. என்னுடைய தாய்க்குலம், என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதரிகள், ஏன் நீங்க திமுகவுக்கு மறுபடியும் ஓட்டு போடக்கூடாதுன்னு ரெண்டு முக்கிய காரணம் நான் சொல்றேன். இந்த ரெண்டு காரணமும் உங்களே சம்பந்தப்பட்ட காரணம். இது ஏதோ தமிழ்நாடு அரசியலோ தமிழ்நாடு பிரச்சனை கிடையாது. உங்களை தனிப்பட்ட முறையிலே சம்பந்தப்பட்ட ரெண்டு காரணம். அதுல ஒண்ணு உங்கள் பிள்ளைகளை சார்ந்த காரணம், உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகளை சார்ந்த காரணம். அது என்ன காரணம்? தமிழ்நாட்டில் தெரு தெருவா இந்த போதை பொருட்கள், இந்த கஞ்சா, இந்த காக்கெயின், ஹெராயின், அபின், மித்தேல் ஆம்பிட்டபின் இது போன்ற போதை பொருட்கள் தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவிலே இதுக்கு முன்பு பஞ்சாப்ல தான் வித்தாங்க. ஆனா இன்னைக்கு பஞ்சாபை அதிக பஞ்சாபை விட அதிகமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வித்துட்டு இருக்கிறாங்க. இதுல யாரு பயன்படுத்துறாங்கன்னு தெரியாது. உங்க பிள்ளைகள் பயன்படுத்துறாங்களா, பேர பிள்ளைகள் பயன்படுத்துறா, யாருக்குமே தெரியாது. உங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. நாளைக்கு அப்படி ஒரு சூழல் உருவாகலாம். ஏன் நான் சொல்றேன்னா, நான் ஒரு டாக்டர், எம்பிபிஎஸ் படிச்ச நான் மருத்துவன். முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நான் ஐந்து ஆண்டு காலம் நான் பணியாற்றினேன். இந்தியாவுடைய சுகாதாரத்துறையில ஐந்து ஆண்டு காலம் நான் அமைச்சராக இருந்தேன். நான் ஐந்து ஆண்டு காலம் அமைச்சராக இருந்த நேரத்துல கிராமத்துல அங்கே மருத்துவம் அதிகமா வசதி பெறணும்னு சொல்லிட்டு தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் நான் கொண்டு வந்தேன். இந்த திட்டம் உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் என்று ஐநா சபை பாராட்டியது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நீங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பார்த்திருக்கீங்களாமா? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒரு போன் பண்ணா, அவசரத்துக்கு போன் பண்ணா வரும். பிரசவ வலி துடிச்சா போன் பண்ணா வந்து அம்மாவையும் குழந்தையும் காப்பாத்திட்டு போவோம். ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா, விபத்து வந்துடுச்சுன்னா போன் பண்ணா நூத்தி எட்டு வரும். பாம்பு கடிச்சதுன்னா நூத்தி எட்டு வரும். கரண்ட் ஷாக் அடிச்சுன்னா நூத்தி எட்டு வரும். நெருப்பு விபத்து வந்துருச்சுன்னா நூத்தி எட்டு வரும். எதுனா நூத்தி எட்டு வரும். அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ இந்தியாவுக்கு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தான். அப்ப நான் மத்திய அமைச்சரா இருந்தேன். நான் தைரியமா நான் கொண்டு வந்தேன். இன்னொன்னு நீங்க பார்த்திருப்பீங்க, பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டத்தை இந்தியாவில கொண்டு வந்தேன். இதுக்கு முன்பு சினிமா தியேட்டருக்கு போனா சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பான், பீடி பிடிச்சிட்டு இருப்பான். பஸ்ல போனா சிகரெட் பீடி பிடிப்பான், ட்ரெயின்ல பீடி சிகரெட் பிடிப்பானுங்க. எங்கேயாவது உள்ள அலுவலகத்துக்கு போனா பீடி சிகரெட் பிடிப்பான். இன்னைக்கு யாருமே பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த சட்டத்தை கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ்.
இப்படி மக்களுக்கு நல்ல திட்டங்கள், நல்ல சட்டங்களை நான் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது அப்ப கொண்டு வந்தேன். ஏன்னா உங்க பிள்ளைகள் அதை பார்த்து கெடு போக கூடாது. உங்க பிள்ளைகளோட நலன் கருதி, அடுத்த தலைமுறையோட நலன் கருதி தான் இந்த திட்டங்களை நான் கொண்டு வந்தேன். தமிழ்நாட்டிற்கு எனக்கு துடிச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு ஆத்திரமா இருக்கிறேன், நான் கோபமா இருக்கிறேன். ஏன் அன்றாடும் லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாட்டுல திருட்டுத்தனமா தெரியாம, அவங்க குடும்பத்துக்கு தெரியாம இந்த போதை மாத்திரை சாப்பிடுறான், இந்த போதை பவுடர் பயன்படுத்துறான், இந்த போதை இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறான், கஞ்சா சாக்லேட் சாப்பிடுறான், கஞ்சா எண்ணெய் பயன்படுத்துறான். கஞ்சா ஸ்டாம்ப்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஸ்டாம்ப் பேப்பர் மாதிரி இருக்கு, அதை எடுத்து நாக்குல வச்சுக்கிட்டு கிளாஸ் ரூம்ல உட்காந்துருக்கிறான், பள்ளிக்கூடத்துல உட்காந்துருக்கிறான், கல்லூரியில பள்ளிக்கூடத்துல உட்காந்துருக்கிறான். ஏன்னா இது சகஜமா கிடைக்குது கிடைக்குது. இல்லைன்னா இவங்க யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. எங்க போய் வாங்க போறான்? இல்லைன்னா அவன் பக்கத்துல தெருவுல கிடைக்குது, பக்கத்து ஊர்ல கிடைக்குது. இங்க நாகர்கோவில் நகரத்துல மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கிற கிராமத்துல கிடைக்குது. அதுக்கு காரணம் யாருன்னா முதலமைச்சர் ஸ்டாலின்.